தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நம்முடைய தேசத்தில் இருக்கிற அனைத்து சபைகளுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஆத்துமாக்களினாலே தே சபைகள் நிரப்பப்படும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். அநேக திரளான ஆத்துமாக்கள் வந்து திருச்சபையிலே சேரும்படியான கிருபையை கர்த்தர் ஊற்றும்படியா நாம் ஜெபிப்போம். ஆதி அப்போஸ்தலர் நாட்களிலே ஏற்பட்ட ஒரு எழுப்புதல் உண்டாகும்படியாய் நாம் இன்றைக்கு ஜெபிப்போம். மூவாயிரம் பேர், ஐயாயிரம் பேர் என்று திருச்சபையிலே சேர்க்கப்பட்டது போல இன்றைக்கும் திருச்சபையிலே அவ்விதமான ஆத்துமாக்களினாலே தே- தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு திருச்சபைகளையும் நிரம்பி வழியத்தக்கதான கிருபையை தேவன் அருளி செய்யும்படியாய் நாம் ஜெபிப்போம். ஆத்துமாக்களின் எண்ணிக்கையானது நம்மளுடைய தேசத்தில் இருக்கிற அனைத்து திருச்சபைகளிலும் பெருகும்படியாக நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, திருச்சபைகள் விசுவாசத்திலே ஸ்திரப்பட்டு நாளுக்கு நாள் பெருகத்தக்கதான கிருபையை கர்த்தர் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். திருச்சபைகளுக்குள்ளே உண்மையான எழுப்புதல் உண்டாகும்படியாய், உண்மையான ஆராதனை, கர்த்தரை பக்தியோடும் உண்மையோடும் பரிசுத்தத்தோடும் ஒவ்வொருவரும் தொழுது கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் ஊற்றும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். முன்மாதிரியாய் எல்லா திருச்சபைகளிலும் கர்த்தர் தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே சம்பாதித்த அந்த திருச்சபையானது எந்த விதத்திலும் பாழ்பட்டு போய்விடாதபடிக்கு காக்கப்படும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்க தேசத்துல இருக்கிற எல்லா திருச்சபைகளையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் சுவாமி. அது திருச்சபையில ஆத்துமாக்கள் பெருகத்தக்கதான கிருபையை தாங்க. திரளான ஆத்துமாக்கள் வந்து இணையத்தக்கதாய் ஆண்டவரே மெய் தேவனாகிய இயேசுவை கண்டுகொள்ளத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆத்துமாக்களினால் எல்லா திருச்சபையும் நிரப்புங்கப்பா ஆண்டவரே. விசுவாசத்துல திருச்சபைகள் ஸ்திரப்பட்டு நாளுக்கு நாள் பெருகத்தக்கதான கிருபையை தாங்க. உண்மையான எழுப்புதலை தாங்க. உண்மையான ஆராதனையை தாங்க ஆண்டவரே. உண்மையான ஆரோக்கியமான உபதேசம் ஆண்டவரே அந்த இடத்துல ஆண்டவரே கேட்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. திருச்சபைக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா தீய சக்திகளும் பிசாசின் கிரியைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அழிக்கப்பட்டு போகும்படியாய் ஜெபிக்கிறேன். திருச்சபை பெருகட்டும். கர்த்தர் அப்படியே செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.